எங்க இருக்கா பர்த்டே? அங்க நிக்கிறானா? உனக்கான பர்த்டே என்ன? வா வா ஓடி வா, எடுத்து எடுத்து வா. சரி, அப்ப தம்பிக்குட்டி வணக்கம். என்ன பேர் பிள்ளைக்கு?
சிவசாரங்க.
சிவசாரங்க. நல்ல பேரடா. எப்படி கூப்பிடுவாங்க? சிவான்னு கூப்பிடுவாங்களா இல்லை சாரங்கன்னு கூப்பிடுவாங்களா?
ஸ்கூலில் சிவா, வீட்டில் சாரங்க.
வீட்டை சாரங்க, வெளியில கிரவுண்ட்ல.
வெளியே சிவா.
சரி, அப்ப எத்தனாவது பர்த்டே தம்பிக்கு?
பதிமூன்று.
பதிமூணு வயசு ஆச்சாடா. ஆறு வயசு இல்லாம இதோட அப்படியே என்னடா வயசு வந்துட்டியா என்னடா? சரி, ஓகே. முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தம்பி குட்டிக்கு. அப்போ பதிமூன்றாவது பர்த்டேல பார்த்தீங்கன்னு சொன்னால் TND சர்ப்ரைஸ் தான் நான் வந்து கிஃப்ட் தருவாங்கன்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டிருக்காரு. சரி, அதனால தான் நாங்கள் பர்செல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ரைட், ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தம்பி குட்டிக்கு ஒரு அழகான கேக் ஒன்று. சரியா, ஃபர்ஸ்ட்டு அதை கொடுத்துருவோம், கொடுங்கோ வாங்கோ. ரைட், அப்போ ஒரு சாக்லேட் கேக் கொண்டு உங்களுடைய பேர் போடப்பட்டு வந்திருக்கேனே. ரைட், அழகா இருக்காடா? பிடிச்சிருக்கா? நீ சாக்லேட் கலரு வெள்ளையா சாக்லேட் கலரா? நீ சொல்லு, என்ன கலர் நீ? தெரியலையா? சரி, அதே மாதிரி தம்பிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. நான் கிஃப்ட்டை கொண்டா கொடுத்துருவேன். ஏன்னா கொஞ்சம் கூட கிஃப்ட் இருக்கு எங்கள்கிட்ட, கூட கூடயா கிஃப்ட் இருக்கு, கூட கிஃப்ட் இருக்கு வேணுங்க. ரைட், அப்போ சாக்லேட்ஸ் நிறைய வச்ச மாதிரி அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியான சாக்லேட்லாம் இருக்குடா. இப்போ போவைக்குள்ள அண்ணாங்க தர போகிறேன். சரி, அப்போ நாங்கள் கை கொடுத்தா நீ சாக்லேட் கொடுக்கல வேணும், அப்படிதான்டா?
ஓ.
ஸ்கூலில் கை கொடுத்தா சாக்லேட் கொடுக்கணும் இல்லை? ஆ, அப்போ இப்போ நாங்களும் கை தர போகிறோம். முடிஞ்ச பிறகு அது தம்பியே, எனக்கு தெரியும் தம்பி குட்டி விட மாட்டான் போட உண்டு. அவனுக்கு எப்படா பர்த்டே?
அவருக்கு ஜனவரி
ஜனவரி ஞாபகம் வச்சுக்கியா? எத்தனாம் தேதி?
ம்
மூணாம் தேதி. மூணாம் நம்பரா? படு வில்லனா இருப்பான்டா. இப்போ சரியா டொக்சிஸாக இருப்பான்டா. தனக்குன்னு தான் வச்சுப்பான், யாரும் கொடுக்க மாட்டான். அப்படித்தானே அவன்? ஆ பாத்தியா சிட்டிக்கிறாங்கல்ல. சரி, ஓகே, அதையும் கொடுத்துருங்க. ரைட், அடுத்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணி பாருங்க தம்பி குட்டி. சரி, என்னென்னு கெஸ் பண்ணுமா ஓப்பன் பண்ணாமலே? நீ தான் பெரிய கட்டிக்காரனா தாமே, வாங்கி கொடுத்தியா நீ இதை பேக்கெட் பண்ண சொல்லி? அப்போ சொல்கிற சரியா? அப்போ பெட்டியாக இருந்தால் உடுப்பா வரும்.
அதை பற்றி
அப்போ ஷூ வராதா? குட்டி ஷூ, சுடு குட்டி சாண்டில்ஸ் இப்படி வராது. உடச்சு பாருங்க. Open open open. வா, ஒரு அழகான ஷேட். வேற என்ன வந்தது? ஜீன்ஸ். எங்க நல்லூர் போட போறியா? அப்ப எங்க விடுவ போற? இப்ப நீ பிறந்த நாள்னாது பொடியில் கூப்பிடல உன்னை, வா மச்சான் ரீட் பை மச்சான் கூப்பிடல கூப்பிடல. அவங்களுக்கு தெரியாது ஒருத்தருக்கு ஸ்கூ லீவ் வேணும், அதனால தெரியாம விட்டா.
லீவு.
ஐயோ, பிறகு ஸ்கூல் போனால் அப்புறம் கேட்பாங்களா அவனோட பர்த்டே முடிஞ்ச நாள் இருக்குன்னு கேட்பாங்களா? இல்லாட்டி என்ன மாதிரி கேட்க மாட்டாங்க. நீ கொடுக்க மாட்டியா ரீட்? என்னடா நாங்கெல்லாம் சாக்லேட் எடுத்துட்டு போகிறது அவ்வளோ ஆர்வமாக இருக்கும் அந்த வயசுல. உனக்கு அந்த ஆர்வம் இல்லையா?
இருக்கு, ஆனால் இல்லை இல்லை ஆனால் இருக்கு அப்படியா? சரி, ஷர்ட் பிடிச்சிருக்கா? ஷர்ட்டும் ஜீன்ஸும் ரைட். அப்போ அதை நாங்கள் லாஸ்ட்டாக கேக் வெட்டைக்கு பார்த்தோமா இருக்கா? வடிவா இருக்குமா? மாற்றி பார்ப்போம். Super, okay right. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் இருந்தது. சரி, இது பார்ப்போம், சரியாக கெஸ் பண்ணுறோம். இது என்ன சொல்லுங்க? என்னடா கிளிக்கி பார்க்குறேன்
வாட்ச்.
மணிக்கூடு. எனக்கு என்ன இவன் தான் பிளான் பண்ணி எல்லாம் செய்கிறான் உங்களோட எங்கள் உடைங்க வா. சு புற நீ சொன்ன மாதிரி போச்சு தான். புற நீ ஆல்ரெடி வடிவான ஸ்மார்ட் வச்சு கட்டிக்காய். அதே மாதிரி ஒரு கேர்ளு கருப்புல சும்மா பிளாட் இந்த மாதிரி வந்துருக்கேன்டா. சிட்டிசன் போச்சு, நல்லா இருக்கேண்ணே. வச்சு பிடிச்சிருக்காடா? ரைட். ஒஃபிஷியலாக நீங்கள் போகும்போது இதை கட்டிட்டு போகலாம், அன்அஃபிஷியலாக போகும்போது இந்த வாட்ச் கட்டிட்டு போகணும். சரியா? என்னடா ஒஃபிஷியலாக அங்கே போவோம், அன்அஃபிஷியலாக அங்கே போவோம் சொல்லு. ஒஃபிஷியலாக எங்கே போவாய், அன்அஃபிஷியலாக எங்கே போவான்னு சொல்லு. எனக்கு தெரியும், உனக்கு போகணுன்ட்டு சொல்லு, எங்கே போப்ப? சரி, வாட்ச் பிடிச்சிருக்கா அப்போ? ரைட். அப்போ நீங்கள் பிறந்த நேரம் எத்தனை மணி தெரியுமா? பிறந்த நேரம் தெரியுமா உங்களுக்கு? அம்மாட்ட கேளுங்க, குறிப்பில் இருக்குது. நீங்கள் பிறந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பத்து மூண்டா. சரி, அதான் நாங்கள் இந்த டைம் வந்து நான் கேட்க மாட்டேன், ஒன்றும் தெரியாதா? நாங்கள் வளமே ஈவினிங் தான் போகிறோம் நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு. ஆனால் இன்றைக்கு எங்களை சொன்னாங்க சரியா நீங்கள் பத்து மணிக்கு வாங்கன்னு கேட்டாங்க. என்னென்னு கேட்டால் அவர் வந்துட்டு தான் பிறந்தவரா.
இல்லை. விடிய.
அதான்டா விடிய விடிதான் வந்திருக்கேன் நாங்கள். இது விடிய தான்டா அது. பிறந்தோடனே நேரம் பாத்தியா எத்தனை மணி? அப்படியா? சரி, இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்குது. தர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லணும் யார் கொடுத்தன்றது. உங்களோட ஸ்கூலில் உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா? ஆ, பொம்பளை ஃப்ரெண்ட்ஸ் கூடுவாமே. ஏய், கொடுத்தது ஒரு பொம்பளை பிள்ளை நான் கிஃப்ட் பிடிச்சிட்டு. இதில் நிறைய கிஃப்ட் வந்தா இல்லை, ஒவ்வொரு கிஃப்ட்டும் ஒவ்வொரு ஆள் கொடுத்தேன் ஐயா. சொல்லுவா மாறா ரெண்டு.
அக்கா.
அக்காட பேர் என்ன?
முகில்.
முகில்.
விழி.
முகில் வெளி. எங்க வெளி ஏங்கால முகில் ஏங்கால இல்லை, எல்லாம் குட்டியா கிடக்கு. முகில் வழியா கொடுத்துருப்பாங்க. முகில் வழியா கொடுத்தீங்களா இல்லையா? எந்த வழிக்கு நீங்க போறதுக்கு? சாமந்திய வீட்டுக்கு. நான் நல்லூர் போறீங்களா? Right, okay. முகில் வழி அக்கா இல்லையா? அப்போ வேறு யார்? ஓ, பொம்பளை பிள்ளை டக்குன்னு அக்கான்னு வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இல்லை இல்லையாடா? கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. அப்போ அதில் யார் கொடுத்துருப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரியும் டே, உங்களை பற்றி வடிவா தெரியும், நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்களா? அப்போ யார் கொடுத்தது? இப்போ ஏன் அம்மா சொல்லுது? அம்மா என்ன செய்ய மாட்டா? ஆடா அம்மா பொம்பளை பிள்ளாண்டா, அம்மா செய்ய மாட்டாவா? இல்லைன்ட்டா.
அப்பா வந்து
அப்பா அங்க கூப்பிடுங்க, கட்டுவா.
அப்பா
வெளிநாட்டுலையாப்பா? எப்படா போனவர் உன்னை விட்டு? எப்போ போனவர் அப்பா உன்னை விட்டு?
ஒரு வயசு.
ஒரு வருஷமா? ஒரு வயசுல? ஒரு வயசுலேயே போயிட்டாரா? எடுத்து குழம்பு இல்லையா நீ வளர்ந்துட்டு? ஏண்டா அப்பா என்னை விட்டு போனேன் அப்படி குழம்பு இல்லையா? ஆ குழம்பு இல்லை. சரி, அப்போ அப்பா செஞ்சுட்டு பண்ணுறீங்க. நான் அப்பா உள்ள நிற்கிறாரு, கூப்பிட்டு கேட்போம். சரி, வேற யார் செஞ்சது?
சித்தி சாமந்தி.
சித்தி என்ன பேர்? சாமந்தி. சாமந்தி பூ போல சாஞ்சாடம்மா கிளி போல ஆறாறு ஆரி. இது ஆறு சாமந்தி எந்த நாடு? லண்டன்ல நிற்கிறா. அவ செஞ்சிருப்பான்றீங்க. ஓகே, வேற லைன்ல வா, நிறைய பேர் போல. நீ மோஸ்ட் இல்லைன்னா இப்போ லைன்ல வருது. வேற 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 யார்? அவ்வளோதான் இருக்கீங்க, வேற யாரும் இல்லை. சரி, ஓகே, அந்த ஃப்ரேம் கொடுத்துருவோம். யாரும் பாப்போம் இருக்கா? சரி வாங்கி உடைச்சு பாரு தம்பி, குட்டி பாப்போம். என்ன போடப்பட்டிருக்கு? ஹாப்பி தேர்ட்டி பர்த்டேன்னு போடப்பட்டு உங்களுடைய பேரும் போடப்பட்டு அழகாக விஷ் பண்ணிக்கலாம். சரியா? Many more happy returns of the day. யார் அந்த முகில் கவிஷன்றது?
அக்கா வந்து
அக்காவும் தம்பியுமே. அது தம்பின பேர் கவிஷனே. கவி குட்டி சிரி வராரு. ரைட், அப்போ முகில் கவிஷன் வந்து யூஸ் பண்ணி போட்டிருக்கீங்க. ஆனால் அந்த ஃப்ரேமில் கொடுத்தாக்கள பேர் இல்லையே. ம் தம்பியும் அக்காவும் விஷ் பண்ணிக்க, உனக்கு கொடுத்தாக்கள பேர் இல்லையே. என்ன செய்வோம்? என்னடா தெரியலையா? அப்பாட பேர் என்ன?
முரளிதரன்.
முரளிதரன். டாக்டர் முரளி யார மாதிரியா? என்னடா அல்லாட்டிக்கு கிரிக்கெட் பிளேயரா? அவரும் இல்லை. அப்ப அப்பா அப்பா என்ன செய்றார்?
ஊர்
மூப்பர் ஓடுறார். இப்போ இங்கே வந்து பிக் மீலாம் தான்டா கேட்டு பாரு. நான் பாட்டு அங்கே இருந்து கஷ்டப்படுறது எங்கூட இருந்து கஷ்டப்படலாம் தானே. உனக்கு விருப்பமா அப்பா உங்களோட இருக்க விருப்பமா? அங்கே போக விருப்பமா இல்லாட்டி அப்பா இங்கே விருப்பமா? அங்கே போக தான் விருப்பம். அப்போ அப்பர்லையும் பிள்ளை மகனும் அப்படித்தான் யோசிக்கிறான். அப்ப அப்பா அப்பா அங்கே இருக்கட்டும். நான் நினைச்சேன் அப்பா நீ இங்கே வா, நீ வந்தாக்கான்னு சொல்லிட்டு பார்த்தா நீ அங்கே போகிறதுக்கு நிற்கிற. சரி, அப்பா அப்பா அங்கே இருக்கிறது தப்பே கிடையாது. அப்போ அப்பா அங்கே இருந்து இன்னும் கொஞ்சம் காலம் போகும் உங்களை எடுத்து அப்படித்தானே அதுக்கப்புறம் அங்கே செட்டில் ஆகலாம். ரைட், வாழ்க்கை வளமாகட்டும். வளர்ந்து என்ன போறீங்க? நான் யோசிப்பேன் அப்படியா? நான் வரேன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் படிங்க அப்புறம். ஆடா சொல்லுங்க, என்ன ஆக போறீங்க வளர்ந்து? என்னடா ஐடியாவே இல்லையா? ஐடியா இல்லை. சரி, பிறகு யோசிச்சோன்னு சொல்லணுமா? ரைட், அப்போ உங்களோட அப்பா தான் இந்த மாதிரி எல்லாம் கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்து தம்பி குட்டிக்கு பர்த்டே கொண்டாட சொன்னாங்க. ரைட்டா? கேக் விட்டுவோமா? நாங்கள் ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? அப்பாக்கு என்ன சொல்ல போறீங்க? ம், அங்கேயே அப்பா நான் வரேன் அப்படியா? சரி, ஓகே. அப்போ உங்களோட விஷ் பண்ணி போட்டாங்க தம்பியும் அக்கா வாங்கின்னு சொல்ல போறீங்க? என்னடா ஒரு அழகான ஃப்ரேம் முன்ன காரில் நிற்கிற மாதிரிலாம் அழகா எடுத்து போட்டு ஒரு விஷ் எல்லாம் போட்டுருக்காங்க. அவங்க என்ன சொல்ல போறீங்க?
Thanks.
Ah, thanks. Okay, super. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear தம்பி குடி. Happy birthday to you. May God bless you. ஊதுங்கோ. Very good. Okay, அப்படி.